கேப்டன் விஜயகாந்தை கூடவே இருந்து காலி செய்தது போன்று பிரேமலதாவையும் காலி செய்யும் சுதீஷ். பிரேமலதாவும் இப்படி செய்வது நியாயமா? தேமுதிக கட்சியை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி யாருடன் கூட்டணி வைக்காமல் இரண்டாயிரத்து ஆறு சட்டசபை தேர்தலில் தனித்தே இருநூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு எட்டு புள்ளி மூன்று சதவிகிதம் வாக்குகளை பெற்று தன்னுடைய பலத்தை நிரூபித்த விஜயகாந்த் இரண்டாயிரத்து பதினொன்றில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தி ஒன்பதில் வென்றது. வென்று ஏழு புள்ளி எட்டு சதவிகிதம் வாக்குகளை பெற்று எதிர்க்கட்சி தலைவரானார் விஜயகாந்த். தேமுதிகவின் தலைவராக விஜயகாந்த் இருந்தாலும் அக்கட்சிக்குள் விஜயகாந்த் மைத்துனர் சுதீஷ் ஆதிக்கம் அதிகரிக்க மிக குறுகிய காலத்தில் கிடுகிடுவென வளர்ந்து அடுத்த முதல்வர் விஜயகாந்த் தான் என்கிற மனநிலையில் மக்கள் நல கூட்டணியில் இடம்பெற்று இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலில் நூற்று நான்கு இடங்களில் போட்டியிட்ட தேமுதிக போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை தழுவி வெறும் இரண்டு புள்ளி நான்கு ஒன்று சதவிகிதம் வாக்குகள் மட்டுமே பெற்றது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் விஜயகாந்துக்கு தவறான ஆலோசனை வழங்கிய அவருடைய மைத்துனர் சுதீஷ் தான் என்று அப்போதே கடும் விமர்சனம் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் அமமுகவுடன் கூட்டணி அமைத்து அறுபது தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மூன்று சதவீதம் வாக்குகளைத்தான் தேமுதிக பெற்றது. அடுத்த முதல்வர் விஜயகாந்த் என அதிமுக திமுகவுக்கு சவாலாக இருந்த தேமுதிகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நோட்டா பெற்ற வாக்குகள் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதத்தை விட குறைவான ஓட்டு வாங்கும் அளவிற்கு கொண்டு சென்றதில் முக்கிய பங்கு விஜயகாந்த் கூடவே இருந்து தவறான முடிவுகளை எடுக்க வைத்த அவருடைய மைத்துனர் சுதீஷ் தான் என்கிற விமர்சனமும் உண்டு. இதன் பிறகே தமிழக அரசியலில் அட்ரஸ் இல்லாமல் போக விஜயகாந்த் இறப்பதற்கு முன்பு வரை வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியும் தேமுதிகவுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுத்து கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில் ஈடுபடவில்லை. தமிழ்நாட்டில் யாராலுமே கண்டுகொள்ளப்படாத கட்சியாக இருந்த தேமுதிகவுக்கு அக்கட்சியின் தலைவர் விஜயகாந்த் மறைவால் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட அனுதாபம் மீண்டும் தேமுதிகவுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுக்கும் குறிப்பாக கருணாநிதி ஜெயலலிதா என இரு பெரும் ஜாம்பவான்களுக்கு சவாலாக அரசியலில் களமிறங்கி தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து தவிர்க்க முடியாத சக்தியாக தேமுதிகவை மக்கள் மத்தியில் கொண்டு சென்ற விஜயகாந்த் கூடவே இருந்து தேமுதிகவை காலி செய்வதில் முக்கிய பங்காற்றிய சுதீஷ் தற்பொழுது பிரேமலதாவை கூடவே இருந்து தேமுதிக குழி தோண்டி புதைக்கும் செயலில் ஈடுபடுவது போன்று உள்ளது என பிரேமலதா நடவடிக்கைகள் என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு முதல் நான்கு தொகுதிகளில் தேமுதிக போட்டியிட்டு இழந்த செல்வாக்கை கேப்டன் விஜயகாந்த் மரணத்தில் ஏற்பட்ட அனுதாபத்தினால் மீட்டு எடுக்கும் என எதிர்பார்த்த நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நான்கு தொகுதிகள் மேலும் ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்கும் கட்சியுடன் கூட்டணி அமைப்போம் என பிரேமலதா பிடிவாதம் பிடித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும் தமிழகத்தில் மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பதினான்கு தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் தரும் கட்சியுடன் கூட்டணி என ஒரே அடியாக பிரேமலதா அறிவிக்க கேப்டன் விஜயகாந்துக்கு ஏற்பட்ட அனுதாபம் தற்பொழுது பிரேமலதா மற்றும் அவரது தம்பி சுதீஷுக்கு எதிராக கோபமாக மாறி வருகிறது. இந்த நிலையில் பிரேமலதா அவருடைய தம்பி சுதீஷை அருகில் வைக்காமல் விரட்டிவிட்டால் மட்டுமே அரசியலில் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல முடியும். அல்லது எப்படி விஜயகாந்த் கூடவே இருந்து எப்படி சுதீஷ் தேமுதிகவை கொஞ்சம் கொஞ்சமாக காலி செய்தாரோ அதே போன்று மீண்டும் உயிர் பெற்றுள்ள தேமுதிகவை பிரேமலதா கூடவே இருந்து காலி செய்து விடுவார் சுதீஷ் என பிரேமலதாவை பற்றி எச்சரித்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.